அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய்ய பஅதுஹு வபஅத். எல்லா புகழும் ஏகிறவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா சும்மா அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இதற்கு முன்னால் நாம் பிரயாணம் செய்யும் பொழுது ஓத வேண்டிய துவாவை நாம் பார்த்தோம். அதே சமயத்தில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது மிக முக்கியமான ஒரு விடயம். பிரயாணம் செய்யும் பொழுது எப்படிப்பட்ட ஒழுக்கங்களோடு நாம் பிரயாணம் செய்ய வேண்டும், அதே போன்று பயணம் செய்யக்கூடிய அந்த பயணி மற்றவர்களுக்காக என்ன துவாவை நாம் கேட்க வேண்டும் என்ற அந்த விஷயத்தை சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, முதலில் நாம் ஒழுக்கத்தை நாம் பார்ப்போம். இப்பொழுது நாம் பிரயாணம் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த பிரயாணத்தில் துவாவோடு, திக்ரோடு, அல்லாஹுவின் நினைவோடு நாம் செல்ல வேண்டும். நம்ம போகக்கூடிய அந்த காரியமானது நல்ல முறையில் அல்லாஹுவால் நிறைவேற்றி தரப்பட வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் நல்ல காரியத்துக்காக பிரயாணம் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். தீமையான காரியத்திற்காக வேண்டி நாம் பிரயாணம் மேற்கொள்ளக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதை விட்டு முற்றிலுமாக தவிர்ந்திருக்க வேண்டும். அதே சமயத்தில் நாம் நன்மையான காரியத்திற்கு பிரயாணம் செய்தாலுமே கூட அதில் சில ஒழுக்கங்கள் இருக்க வேண்டும். ஒழுங்கினமான சில முறைகளை நாம் கையாளக்கூடாது. ஆனால் இன்றைய தினத்தில் பிரயாணம் என்பது என்ஜாய் பண்றங்கிற பேரில் எவ்வளவு அனாச்சாரங்கள் ஈடுபடுகிறது, எவ்வளவு அனாச்சாரங்களை அதில் அரங்கேற்றுகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஒரே பஸ்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது காராக இருந்தாலும் வேனாக இருந்தாலும் கூட்டாக ஒரு குடும்பத்தோடு போகும் பொழுது முழுக்க முழுக்க சினிமா பாடல்களை அதிகமான சத்தங்களோடு, அந்த குத்து பாடல்கள் என்று சொல்லக்கூடிய ரொம்ப மோசமான வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடிய இரட்டை அர்த்தங்களுடைய இப்படி பல அனாச்சாரத்தை ஏற்படுத்தக்கூடிய பாடல்களை போட்டுக்கொண்டு ஆடிக்கொண்டும் கத்திக்கொண்டும் மற்றவர்களுக்கு இடையூறு கொடுக்கும் வண்ணமாகவும் நாங்கள் செல்கிறோம் என்று சொன்னால் நாம் எந்த விதத்தில் நாங்கள் இந்த பிரயாணத்தை, இந்த பயணத்தை மேற்கொள்கிறோம் என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். இது அல்லாஹுவை அஞ்சிய முறைப்படி செல்லக்கூடிய பிரயாணமா, அல்லாஹுடைய திக்ரோடு செல்லக்கூடிய பிரயாணமா? இந்த பயணத்தில் அல்லாஹுடைய உதவி கிடைக்குமா? அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். எத்தனையோ நல்ல காரியத்திற்காக செல்வோம், ஒரு பள்ளியுடைய திறப்பு விழாவிற்கு செல்வோம், அல்லது நல்ல நோக்கத்திற்காக வேண்டி செல்வோம், மற்றவர்களுக்கு உதவி கிடைக்க வேண்டும் என்பதற்காக செல்வோம். முழுக்க முழுக்க அல்லாஹுடைய பொறுப்பில் செல்வதை விட்டுவிட்டு ஷைத்தான்களை போன்று அவர்களுடைய தூண்டுதலுக்கு நாங்கள் உட்பட்டு ஷைத்தானுடைய செயல்களை செய்து கொண்டு, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய செயலை செய்து கொண்டு, மார்க்கம் அனுமதிக்காததை செய்து கொண்டு, ஆடலும் பாடலும் கத்துதலும் அடுத்தவர்களுக்கு இடையூறு கொடுப்பதும் என்று சென்றோம் என்று சொன்னால் இது உண்மையில் இரையச்சம் நிறைந்த பயணமா என்பதை நாங்கள் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இப்படிப்பட்ட ஒரு பிரயாணம் நாம் செய்யக்கூடாது. மார்க்கம் அனுமதிக்காத வகையில் அனாச்சாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைதி இல்லாத, அல்லாஹுடைய திக்ர் இல்லாத, அல்லாஹுடைய நினைவு இல்லாத ஒரு பிரயாணம் என்பது உண்மையான பிரயாணம் அல்ல. ஆக பிரயாணிகளுக்கு என்று சில ஒழுக்கங்கள் இருக்கிறது. நல்ல முறையில் நாம் துவாக்களை ஓதியவர்களாக, அடுத்தவர்களுக்கு துவா செய்தவர்களாக நாம் செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு பிரயாணியுடைய துவாவானது ஏற்கப்படுகிறது. ஆக மற்றவர்களுக்காக, நமக்காக, நமது குடும்பத்திற்காக, நண்பர்களுக்காக, ஊருக்காக, ஊர் மக்களுக்காக நாம் துவா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஆரம்பமாக வீட்டிலிருந்து கிளம்பி செல்லும் பொழுது நாம் பிரயாணியாக இருக்கக்கூடிய நாம் துவா செய்ய வேண்டும். அஸ்தௌதிஉக்குமுல்லாஹ அல்லதி லா ததீஉ வதாஇஉ, அதாவது நான் உங்களை அல்லாஹ்விடம் ஒப்படைக்கிறேன், அவனிடம் ஒப்படைக்கப்பட்ட பொருட்கள் வீணாகி போவதில்லை என்ற இந்த துவாவை நாம் அதிகமாக ஓதிக்கொண்டு நாம் மற்றவர்களுக்காகவும் துவா செய்தவர்களாக நமது பிரயாணத்தை நாம் தொடர வேண்டும். அதில் பாட்டு கேட்டுக்கொண்டு, அதில் உட்கார்ந்து அதிகமாக படத்தை பார்த்து கொண்டு, தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டு அனாச்சாரமான முறையில் நாங்கள் நம்முடைய பிரயாணத்தை நாம் கழிக்கக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்கம் கற்றுத்தந்த அடிப்படையில் துவாவோடு, திக்ரோடு, அல்லாஹுடைய நினைவோடு பிரயாணம் செய்து நம்முடைய இலக்குகளை, நோக்கங்களை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்முடைய ஆக்குதல் வேண்டும் என பிரார்த்தனை செய்தவனாய் மீண்டும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக நாளை தினம் வேறொரு செய்தியோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.